கந்தசஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலரருள் கந்தசஷ்டி கவசந்தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி ஆட மைய நடம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவர் மருகா வருக வருக நேசக்குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ரரரர ரிஹர பவச ரிரிரி ரிரிரி வினபவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசர ஹனபவ வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டு ஆயுதம் பாச அங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் இறையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்பிய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருகில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர ர ர ர ர ர ர ரி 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 டு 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனை ஆளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றெட்டும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நற்றிய புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவே செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிலங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளக்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க படைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கடைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் முகிப்பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆணை அடியினில் அரும்பாவைகளும்
பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமஞ்சனமும் ஒருவழி போக்கும்.
அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றான் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்துதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிக்கெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து குறுவடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலறி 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 தனலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறக ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி புருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாது ஓட நீ என கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துரவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திகழொலி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருதிருமருகா அமராவதியை காத்த தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் Kandha குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாய் இருக்க யானுனை பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் புதிய நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரிச்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்து பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க.
வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே. பிள்ளை என்று அன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீது உன் மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்த்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்தே ரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கு அருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிப்படியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதனால் இருபத்தேழ்வருக்கு உவதமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பா யுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி Kandha போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் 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 சரவண பவவும் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.